திராணி இருந்தால்.
ஆ ஓகே.
நம்ம
யார் பாருங்க.
காலைல தானே
ஆ
சசி யாராவது சொல்லுங்க.
சரி சரி.
லேடிஸ் வர சொல்லுங்க. வெளியில் இருக்கிறவங்களாம் வர சொல்லுங்க.
இதுவா?
ஆ
ஓ, American open.
Sir principal sir.
ஆ ஆ ஓகே சார், வரலாம்.
மாத்திரை நல்லாயிருக்கு எல்லாமே நிறைய.
ஆ?
சார், நீங்கள்
எப்படி? ஆ,
ஒரு நிமிஷம்.
ஆ யார் என்ன கொஞ்சம்
வாங்க.
ஒரு நிமிஷம் சார். ஓகேவா? ஓகே.
வேர்ல்டில் ஒரு டாப் சிக்ஸ்டீன் பிளேயர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் நானும் குவாலிஃபை ஆயிருந்தேன். ஒன் மந்த் ஃபுல்லாக நடந்துச்சு. இதில் வந்து வேர்ல்டு ரேங்கிங் ஸோ ஒரு ஆள் வெளியில் எலிமினேட் ஆகணும்னா ரெண்டு தடவை தோற்றாகணும். ஆனால் ஒரு தடவை கூட தோற்கலாம், மீதி எல்லாருமே ரெண்டு தடவை தோற்றாங்க.
ஓ, எவ்வளோ பேர் உன்ன மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி காம்படிஷன்?
பிளேயர்ஸ் வந்து இந்தியாவில் வந்து கொஞ்சம் கம்மி தான் சார்.
ஒரு ஆள் தான்.
கம்மி தான்.
மற்ற கண்ட்ரிஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா மவுண்ட் ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. அதே மாதிரி சில சில கண்ட்ரிஸ் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு வராங்க. பாண்டிச்சேரியில் பிளேயர் யாரும் இல்லை, இருக்காங்க, கற்றுக்குறாங்க.
ஓகே. நீ ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கியா?
ம் இல்லை சார், நான் வந்து இப்போதைக்கு ஃபாரினர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒன் ஆன் ஒன் செஷன்ஸ் எடுத்துக்கிறேன்.
ஆமாம். ஆ.
ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு கேஷ்
ஆமாம்.
ம்.
பார்க்குறீங்க? உங்கள் புள்ள வாங்கியிருக்கிறாரு.
கேட்குறீங்களா?
பேச சொல்லுங்க. ஆமாம், உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கு பேச ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளோதான்.
நீங்க ஏதாவது சொல்லி விஷ் பண்ணுங்க.
கொடுக்கூடாது.
இல்லை சார், நீங்கள் வாங்கி பார்க்குறீங்கன்ற மாதிரி நீங்கள் விஷ் பண்ணுங்க.
ஓ, இதை பற்றி எப்படி சொல்லுங்க? இல்லை, லேட்டஸ்ட்டாக பண்ண வச்சுருக்கேன். ஆமாம்.
ஸோ ப்ரீமியர் லீக் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வந்து ஆன்லைனில் நடந்தது. வேர்ல்ட் ரேங்கிங் வந்து டாப்பில் இருக்கிற எல்லா பிளேயர்ஸுமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து குவாலிஃபை ஆனது நான் நான் ஸோ இந்த காம்படிஷன் கலந்துக்கிறதுல கம்மியான வயசான
கண்டிப்பாக சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் விஸ்வா. இதுக்கு மேலேயும் இன்னும் நிறைய அவார்ட்ஸ் வாங்கணும்னு நான் வந்து விஷ் பண்ணுறேன். All the best.
எங்களோட கல்லூரியில் படிக்கிற Viswa Rajkumar world championship twenty twenty ஃபைவ்ல வின் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எங்களோட கல்லூரி சார்பாகவும் எங்களோட மேனேஜ்மெண்ட் சார்பாகவும் எங்களோட ஆசிரியர்கள் மற்றும் என்னோட சார்பாகவும் விஸ்வாக்கு வந்து எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விஸ்வா மேலும் மேலும் இந்த திறனை வந்து வளர்த்துக்கிட்டு இன்னும் பெரிய லெவலில் காம்படிஷன்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. இந்த விஷயத்தை வந்து எங்களோட கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த மாணவர்களுக்கு, பர்டிகுலராக ஸ்கூலில் போயிட்டுருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த திறமையை எப்படி வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவர் பின்னாடி வந்து ஒரு அகாடமி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் அந்த மாதிரி ஆரம்பித்து இன்னும் நிறைய மாணவர்களை வந்து ட்ரெயின் பண்ணி ஒரு உலக லெவலில் நடக்கிற காம்படிஷனுக்கு நம்ம பாண்டிச்சேரி மற்றும் இந்த பகுதியில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸை தயார் பண்ணி அவங்கள வந்து ஒரு உலகத்துக்கு எடுத்துக்காட்ட வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. கண்டிப்பாக அவர் வந்து அதை நிறைவேற்றுவார். ரொம்ப மகிழ்ச்சி விஸ்வா. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு திறன். நான் அவர்கிட்ட கேட்டப்ப இந்த மாதிரி வேர்ல்டு லெவலில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறப்ப வேர்ல்டு லெவலில் வந்து ரொம்ப கம்மியான பேர் தான் இந்த திறனோட இருக்கிறாங்க. ஒரு சில கண்ட்ரி வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. நம்ம இந்தியாவில் வந்து இந்த மாதிரி திறனை வளர்க்குறதுக்கு இன்னும் நம்ம கவர்மெண்ட்டோ மற்ற ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டி இதை வந்து நல்ல நிறைய மாணவர்கள் வந்து இந்த மெமரி திறனை வந்து வளர்த்துக்கிட்டு அவங்களோட ஃபீல்டில் வந்து எக்ஸல் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்து காலேஜ் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க, நிறைய இடத்துல வந்து பேப்பர்ஸ்லலாம் வருது, மீடியாலாம் வந்து எடுக்கிறாங்கன்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ விளையாடின காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி லீக் வேர்ல்டு சாம்பியன்ஷிப். இது வந்து ஆன்லைனில் நடந்துச்சு. வேர்ல்டில் வந்து டாப் சிக்ஸ்டீன் பிளேயர்ஸ் இருக்காங்களா, அவங்கள வந்து குவாலிஃபை பண்ணி இதை நடத்துனாங்க. இது எந்த மாதிரியான ஒரு காம்படிஷன்னா, இப்போ செஸ் இருக்குதுல்ல, செஸ்ஸில் வந்து ஒன் ஆன் ஒன் விளையாடுறாங்கல்ல, அதே மாதிரி ஒரு காம்படிஷன் தான். வந்து உங்களை வந்து மேட்சஸ் வந்து போர்ட்டில் போட்டு நீங்கள் தோத்திங்கன்னா எலிமினேட் ஆவீங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த ரவுண்ட் வந்து போகும். இது வந்து ஜனவரி ஃபைவ்லேருந்து பிப்ரவரி ஃபஸ்ட் வரைக்கும் நடந்துச்சு இந்த வருஷம். இதில் வந்து ஒரு மேட்ச் கூட தோக்காமல் வந்து இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி, நான் இதுக்கு முன்னாடி ஜெயிச்ச ப்ரீவியஸ் சாம்பியன்ஸுமே வந்து டிஃபீட் பண்ணி நான் வந்து வேர்ல்டு கப் வந்து வின் பண்ணியிருக்கேன். வேர்ல்டு கப் வின் பண்ணதுலேயே கம்மியான வயசில் வின் பண்ண ஆளும் நான் தான். இந்தியாவில் இந்தியாவிலேருந்து ஒரு ஆள் போய் ஜெயிச்சதும் நான் தான். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.